அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தென்னை ஆராய்ச்சி மையம் ஆழியார் நகர் பொள்ளாச்சி அவங்க வந்து இது வரைக்கும் எத்தனை தென்னை ரகங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க, இந்த வருஷம் புதுசாக ஒரு ரகத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க, அது என்னென்னங்கிறத இப்போ பார்க்கலாம். ஆழியார் 1 அப்படிங்கிற தென்னை ரகம் வந்து 2002 கிருஷ்ணகிரி மாவட்டம் அரசம்பட்டி நெட்டை ரக தென்னையிலேருந்து மேம்படுத்தப்பட்ட ரகத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒரு வருடத்துக்கு வந்து 125 காய்கள் ஆவரேஜாக காய்க்கும். அதிகபட்சமாக 183 காய்கள். இளநீர்னு எடுத்துக்கிட்டால் 300 ml அந்த நெட்டை ரகத்தில் 300 ml இளநீர் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்த ரகம் வந்து ஆழியார் 2. இது வந்து கர்நாடக மாநிலத்தில் நாட்டு ரக தென்னை டிப்பூர் நெட்டையிலேருந்து மேம்படுத்தப்பட்டு ஆழியார் 2ங்கிறத தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆழியார் 1, ஆழியார் 2 ரெண்டு ரகமுமே கொப்பரை அதிகமாக கிடைக்கும். வறட்சியை தாங்கி வளரக்கூடிய திறன் கொண்டவை. அடுத்த ரகம் வந்து ஆழியார் 3. இது வந்து திருச்சி டிஸ்ட்ரிக்டில் அதிகமாக பயிரிடப்படக்கூடிய தென்னை ரகம் கெந்தலி கொட்டை அந்த ரகத்திலேருந்து மேம்படுத்தப்பட்டு இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதை அறிமுகப்படுத்தியது வந்து 2012இல் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து இளநீருக்காக அதிகம் வளர்க்கப்படக்கூடிய ரகம் ஆழியார் 3. இது ஒரு இளநீரில் இந்த ரகத்தில் 500 ml நம்ம வந்து இளநீர் கிடைக்கும். ஆழியார் 3 ரகம் வந்து ஆரஞ்சு கலர் தேங்காயாக இருக்கும், இளநீராக இருக்கும். இதில் வந்து பொட்டாசியம் அதிகமாக இருக்கும் அந்த இளநீரில். இந்த ரகம் ஈராப்பை சிலந்தி தாக்குதலுக்கு எதிர்ப்பு திறன் கொண்டது. இது ஆவரேஜ் ஈல்டு வந்து 86 காய்கள். ரகம் வந்து ஆழியார் 4 இந்த வருஷம் வந்து இதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. செப்டம்பர் 2 உலக தென்னை தினம் அன்றைக்கி வந்து 100 பேருக்கு வந்து கன்றுகள் கொடுத்துருக்காங்க. இந்த வருஷத்துக்குள்ளார ஒரு 20,000 கன்றுகள் உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு கொடுக்கறதா இருக்காங்க. இந்த ரகம் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் மதுசூதனபுரம் பகுதியில் ஒரு நாட்டு ரகத்திலிருந்து மேம்படுத்தப்பட்டு 11 ஆண்டுகளாக ஆராய்ச்சி செஞ்சு இதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. தேங்காய் மற்றும் இளநீர் ரெண்டுக்குமே ஏற்ற ரகமாக இருக்குது. ஆழியார் 4 ரகத்தினுடைய தென்னை மட்டைகள் வந்து நீளமாக இருக்கும். இது வந்து கயிறு அதிக நார் கிடைக்கிறதுனால கயிறு தயாரிக்க தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த ரகத்தினுடைய ஆயுட்காலம் வந்து 60லேருந்து 70 ஆண்டுகள் வரைக்கும் இதனுடைய ஆயுட்காலம். ஆண்டுக்கு சராசரியாக 137 தேங்காய்கள் வந்து ஒரு மரத்துலேருந்து கிடைக்கும்.
ஆலியார் 4 ரகம் வந்து ரூக்கோஸ் சுருள் வெள்ளை பூச்சி மற்றும் காண்டாமிருக வண்டு, இலைப்புள்ளி நோய், இலைக்கருகல் நோய், குருத்தல்கள் நோய், அடித்தண்டு நோய் இந்த மாதிரி நோய்களுக்கெல்லாம் எதிர்ப்பு திறன் தாங்கி வளரக்கூடிய ஒரு சிறந்த ரகம் ஆலியார் 4. இந்த ஆலியார் ரக தென்னை மர கன்றுகள் வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொள்ள வேண்டிய இடம் வந்து தென்னை ஆராய்ச்சி மையம், ஆலியார் நகர், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட். அவங்கள நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த ரக கன்றுகளை வாங்கி சாகுபடி செய்யலாம். மேலும் இதை போன்ற விவசாய பற்றிய தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.